இன்றைய செய்தி நாம் அனைவரும் வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான சோதனை பற்றியது. அது பொறாமை. குறிப்பாக தேவனுடைய வேலையை செய்யும்போது, நாம் பிரசங்கிக்கும் போது யாரோ ஒருவர் பொறாமையுடன் எதிர்க்கலாம் அல்லது சாடலாம். இந்நிலைக்கு நாம் விசுவாசிகளாக எப்படி பதில் கொடுக்க வேண்டும் என்று பைபிள் நமக்கு அழகாக கற்பிக்கிறது. பொறாமை என்பது ஆரம்பம் முதலே இருக்கிறது. பைபிளில் முதல் முதலாகவே பொறாமை வெளிப்பட்டது. காயின் தன் சகோதரன் ஆபேலை பொறாமைப்பட்டு கொன்றான். யோசேப்பின் சகோதரர்கள் அவனை பொறாமையால் அடிமையாக விற்றார்கள். இதனால் யாராவது நம்மை பொறாமையால் எதிர்த்தால் அது புதிய விஷயமே அல்ல. தேவனுடைய மக்கள் எப்போதும் இதை அனுபவித்தும் பார்த்தும் இருக்கிறார்கள். தேவன் தரும் வரங்கள் வேறுபட்டவை. ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம் முதல் ஆறாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு.